கால் மதமதப்பு அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இது ரொம்ப முக்கியம். கால் மதமதப்பு இருக்கிறவங்க ஸ்பெஷலாக என்ன செய்யலாம்ன்றதும் நான் சொல்கிறேன். நரம்புகள் பலவீனமாகும்போது தான் நமக்கு கால்களில் இந்த பிரச்சனை ஏற்படுது. கால்களில் ஏற்படக்கூடிய இந்த மதமதப்பு சரியாகணும்னா ரெகுலராக சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறது இம்பார்ட்டண்ட். என்ன விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக காலில் வந்து ரொம்ப மதமதப்பு இருக்குது, டயபெட்டிக் அல்சர் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை சரி செய்கிறதுக்கு சில விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணணும். இதில் தைல வகைகள் சித்த மருத்துவத்தில் அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். முக்கியமாக சிட்ராமுட்டி தைலம் அல்லது கு குறுந்தொட்டி தைலம், ரெண்டு தைலத்தில் ஏதாவது ஒன்று காலில் நல்லா அப்ளை பண்ணிக்கணும். டெய்லி நைட்டு நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீரில் திரிஃபலா சூர்ணம் அல்லது கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்து கால்களை அதில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த தைலம் வந்து லேசாக அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். சரி, எப்படின்னா கால் பாதம், கால் பாதம், பாதத்துக்கு மேல் பகுதி, அதுக்கப்புறம் இந்த ஆங்கிள் ஜாயிண்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா அந்த இடம், அதுக்கப்புறம் காஃப் மசில்ஸ், இந்த இடத்துலலாம் நல்லா நம்ம ஜென்டிலாக மசாஜ் பண்ணிக்கிட்டே வரும் வரும்பொழுது நரம்புகள் மற்றும் ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். டாப்லர் டெஸ்ட்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்போ வந்து பிளட் சர்க்குலேஷன் குறையுதுன்னா இந்த தைலத்தை மசாஜ் பண்ணிக்கிட்டே வரும்பொழுது காலில் இருக்கக்கூடிய நம்னஸ், அந்த மறுத்து போகிற உணர்வும் நமக்கு குறைய ஆரம்பிக்குது.